இதற்கிடையில இப்பொழுது பேசிக் கொண்ட தருணத்துல வந்து நம்மளுடைய ஆளுநர் வந்து 2 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
அதுவும் நீதிமன்ற விஷயத்தை வழங்குற நீதிபதி. இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
யாரையும் விசி மாநாட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லுங்க, தடுங்க அப்படிங்கிற கோரிக்கைகள் வந்து தன்னிச்சையா வர ஆரம்பிக்குது.
ஆமா.
சோ அப்ப இதை டைவர்ட் பண்ற மாதிரி ரெண்டு பில்லுக்கு சைனை போட்டு இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் டிஸ்கஷனை மாத்தலான்னு அவர் பாக்குறாரு. பட் ஆனா அவர் என்ன டிஸ்கஷனை மாத்த முயற்சி பண்ணாலும்
ஆளுநருக்கும் சிஎம்முக்கும் நேரடி மோதல், தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதலாக கருதப்பட்டாலும் கூட, சட்ட ரீதியா சில சிக்கல் இருந்தா கூட, துணைவேந்தர்கள் என்பது நீதித்துறை வல்லுநர்கள் அல்ல, சட்டத்தில் எல்லா நுட்பத்தை அறிந்தவர்கள் அல்ல.
ஆமா
அப்ப அவர்களுக்கு இயல்பா ஒரு குழப்பம் ஏற்படும் இல்லையா? இந்த மாநாட்டுக்கு போறதா வேண்டாமான குழப்பம் ஏற்படும் இல்லையா? இப்ப அந்த குழப்பத்துக்கு என்ன வழி, அவர்கள் யார் வழிகாட்டுவார்கள் என்ற இயல்பான கேள்வி விளக்கணை செய்யறது.
இதில் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முடிவு வந்து முக்கியமானதாக இருக்கும். முதலமைச்சரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்க ஹை ஹேண்டா இருக்கும். நம்மளே முதலமைச்சர் பார்த்து நம்ம என்ன விருப்பப்பட்டு கேட்கிறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு நம்மளுடைய வைஸ் சான்சலருக்கு நீங்க வந்து ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, போக வேண்டிய தேவை கிடையாது. பார்லிமெண்ட் சூப்பர் பவர் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு எங்க இருந்து வருது அப்படிங்கிறத நமக்கு ஒரு கேள்வி. அதாவது நீதித்துறையை தாண்டி செயல்பட முடியாது. பார்லிமெண்ட்டுக்கு பவர் இருக்கலாம், சட்டமன்றத்துக்கு பவர் இருக்கலாம். ஆனா அந்த சட்டம் கொண்டு வரப்படும் போது அதை இன்டர்ஃபியர் பண்ணி அது கான்ஸ்டிடியூஷனல் தான் வேலிடிட்டி இருக்கான்னு செக் பண்ற அதிகாரம் நீதித்துறைக்கு இருக்கு. இப்ப என்னன்னா, நேரடியாக உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதை சட்டமா மாத்தின உடனே தன்கருக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துருச்சு.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் குப்புசாமி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
ஒரு வார காலமாவே பார்த்திருப்பீங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு, ஆளுநருக்கு எதிராக வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பல்வேறு விஷயங்கள் பேசும் பொருளாக மாறி இருந்தாலும் கூட, இன்னைக்கு மறுபடியும் அது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. 25, 26க்கு மாநாடு அறிவிச்சது ஒரு பக்கம் இருந்தா கூட, மறுபடியும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் Dhankar இன்னைக்கு ஒரு விழாவுல பேசியிருக்காரு. உச்சபட்ச அதிகாரமே பாத்தீங்கன்னா அது வந்து பாராளுமன்றத்தை தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது மறுபடியும் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
உச்சபட்ச அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு தான் அப்படிங்கிறதையும் நம்மளும் அதான் சொல்றோம். பட் ஆனா அதை வந்து ஒரு துணை ஜனாதிபதி ஏன் சொல்றாருன்னு தான் நமக்கு கேள்வியா இருக்கு. அவரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, ஜனாதிபதி மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது.
கவர்னர் மக்களால் சுத்தமாவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள்கள் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்துக்கு தான் உச்சபட்ச அதிகாரம்னு சொல்லும் போது நாங்களும் அதான் சொல்றோம், எங்க சட்டமன்றத்துக்கு தான்ப்பா அதிகாரம் அதிகமா இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம முதலமைச்சர் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாங்க. நாங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏவை எம்பியை தேர்ந்தெடுக்கிறோம், எங்களுக்கு தான்ப்பா அதிகாரம் நம்ம சொல்றோம்.
ம் ம்
நம்ம சொல்லும் போது மட்டும் அவங்களுக்கு ஏன் பிரச்சனை வருதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இப்ப அவங்களுக்கு என்னன்னா, நீதிமன்றம் நாம குறிப்பாக அந்த 10 மசோதாவை வந்து அவங்க சட்டமாக்கிட்டாங்க நேரடியாகவே.
ம்
இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக மசோதாக்கள் சட்டமாக்கப்பட்டது வந்து நீதிமன்றத்தால் சட்டமாக்கப்பட்டது வந்து இதான் முதல் முறையா நடக்குது. வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு. இது வந்து ஒரு 5 வருஷமா வந்து இவங்க இழுத்தடிச்சாங்க. அதை வந்து ரொம்ப லிட்டரலா பாத்தீங்க அப்படின்னா நீதிமன்றம் ரொம்ப சூப்பரா டீல் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீதிமன்றத்துக்கு வந்து நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போனோம். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இவங்க வந்து மசோதால கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்கன்னு போனப்ப ரெண்டாவது முறையாக மசோதாக்கள் வந்து நம்ம நிறைவேற்றி திருப்பி அனுப்பும் போது அந்த மசோதாக்கள் அவர் கையெழுத்து போடாம கிடப்புல வச்சிருக்கும் போது நீதிமன்றத்துல போய் கவர்னர் குரூப் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்க திருப்பி அனுப்பிச்சது ஒரிஜினல் டாக்குமெண்ட் கிடையாது, ஒரிஜினல் மசோதா கிடையாது, டூப்ளிகேட் மசோதா, அதை வச்சு இப்படி நிறைவேற்றிருக்காங்க, ஒரிஜினல் இன்னும் எங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு ஒரு குழந்தை மாதிரி ஊர்ல நம்ம அந்த பத்திரம் வச்சு ஒரிஜினல் பத்திரம் வச்சிருக்கேன் டூப்ளிகேட் பத்திரம் வச்சிருக்கேன்னு சொல்ற பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை போய் பாராளுமன்றத்துல சொன்னாங்க.
ம்
பாராளுமன்றம் அதை மதிக்கவே இல்லை. தூக்கி அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஏன் ஒரு கவர்னர் ஆபீஸ் இவ்வளவு தூரம் மட்டமா இருக்கு, கவர்னருக்கான மாண்புகை கெடுக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வார்த்தைகளை வந்து காட்டமா பயன்படுத்தி இருந்தாங்க. சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறது எல்லாமே வந்து உச்ச நீதிமன்றம் வந்து பயன்படுத்த சட்டவிரோதமானது, இது எல்லாமே நம்ம பார்த்தோம்.
ம் சட்ட விரோதமானது. ம்
இப்ப என்னன்னா, நேரடியாக உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இதை சட்டமா மாத்தின உடனே தன்கருக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துருச்சு.
ம்
பிரசிடென்ட்டுக்கு உத்தரவிடக்கூடிய அதிகாரம் எப்படி வந்து நீதித்துறைக்கு வருது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அவங்க நகர்ந்திருக்காங்க.
ம்
பார்லிமெண்ட் தான் சூப்பர் பவர் அப்படிங்கிறாங்க. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, பார்லிமெண்ட் கொண்டு வரக்கூடிய சட்டங்களை அதனுடைய பொருத்தப்பாடுகளை அரசியலமைப்பு சட்டத்துக்கு பொருத்தமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண வேண்டிய இடம் கண்டிப்பாக நீதித்துறைக்கு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், சட்டமன்றம் கொண்டு வரக்கூடிய சட்ட மசோதாக்களையே சட்டம் வந்து சட்டத்துக்கு வேலிடா இருக்கா, கான்ஸ்டிடியூஷனலா வேலிடா இருக்கா அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத கவர்னருக்கு எங்க இருந்து அதிகாரம் வருது?
ம் ம்
கவர்னர் வந்து அப்பாயின்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர், ஒரு வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு நாமினல் பவர் தான்.
ம் ம்
ஒரு நாமினல் பவருக்கே அந்த அதிகாரம் இருக்கும்போது நீதித்துறைக்கு இந்த அதிகாரம் இருக்கா அப்படின்னா நீதித்துறைக்கு அதிகாரம் இருக்கு. சட்டமன்றத்தில் எதை வேண்டுமானால் கொண்டு வந்தால் நீதித்துறை அதை இன்டர்ஃபியர் பண்ணலாம், அதுக்கான அதிகாரம் இருக்கு.
ம்
யாரு பண்ணக்கூடாது அப்படின்னா கவர்னரும் ஜனாதிபதியும் தான் பண்ணக்கூடாது. ஆனா கவர்னர் ஜனாதிபதி நீதிமன்றம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கதையை சொல்றாங்க.
ம்
இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்
ரெண்டாவது, இது வந்து தன்கர் மட்டும் சொல்லல, நீங்க வந்து நிக்ஷித் துபே பாஜகவினுடைய எம்பி நேற்றுக்கு ரொம்ப காட்டமா பேசுறாரு நீதிபதி உரை குறித்து.
ஆமா.
ரொம்ப வருத்தமா இருக்கு பார்க்கும்போது. ஒரு நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை பார்த்து மத கலவரத்தை தூண்டுறாரு அப்படின்னு அவர் பேசுறாரு.
ம்
நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒண்ணும் இல்ல, நேற்று வெஸ்ட் பெங்கால் பிரச்சனை, வெஸ்ட் பெங்கால்ல கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போறாங்க பாஜக. இவங்க போய் சொன்ன உடனே ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்துட முடியுமா? கோர்ட் உடனே அதை டிக்ளேர் பண்ண முடியுமா? அப்படியெல்லாம் கோர்ட் செய்ய முடியாது. கோர்ட்டுக்கு ஒரு மாண்பு இருக்கு, அவங்க சில விஷயத்தை ப்ராசஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சோ இது குறித்து அந்த வழக்கு வரும்போது வெஸ்ட் பெங்கால் பிரச்சனையை வந்து பாஜகவுக்கு ஆதரவாக தீர்ப்பை கொடுக்காதனால உடனே கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. விகாஸ் துபே எவ்வளவு கொச்சையா பேசுறாரு அப்படின்னா, நீங்க வந்து பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டும் போது ராம ஜென்மபூமின்னு சொன்னா பத்திரத்தை கொடுங்குறீங்க, கிருஷ்ண ஜென்மபூமின்னு சொன்னா பத்திரத்தை கொடுன்னு கேக்குறீங்க, டாக்குமெண்ட்ஸ் கொண்டாங்கிறீங்க. அது மட்டும் இல்லாம ஞானவாபி மசூதி வந்து இந்துக்களுக்கு சொந்தம்னு சொன்னா நீங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் கொண்டாங்கிறீங்க. ஆனா வகுப்பு சட்டம் வரும்போதோ இல்ல முகலாயர் காலத்துக்கு பிறகு அந்த சொத்துக்களை மட்டும் கேட்டா நீங்க வந்து டாக்குமெண்ட் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீதிமன்றத்தின் மீது ஒரு மிகப்பெரிய பழியை வந்து நீதிமன்றம் ஒரு மதவாதமா இருக்குது அப்படின்னு ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை இந்திய வரலாறுலயே இப்படி பேசுறது வந்து முதல் முறையா நடக்குது. இது வந்து அவரோட நிக்கல, உத்தரப்பிரதேச முன்னாள் துணை முதலமைச்சர் அவர் வந்து இப்ப தினேஷ் சர்மா அவர் சர்மா பேசுறாரு.
கண்டிப்பா. ஆமா. சர்மா. ம்.
இப்ப இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா நீதித்துறையின் மீது நீதித்துறையை டார்கெட் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவங்க வந்து இடியை காலி பண்ணாங்க, இவங்க சிபிஐ காலி பண்ணாங்க, இப்படி ஒவ்வொரு துறையா காலி பண்ணி நீதித்துறைக்குள்ளேயும் தன்னோட இன்ஃபுளுயன்ஸை முழுசா செட் பண்ணிடணும் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கொலிஜியத்தை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க.
ம்.
கொலிஜியம் இல்லாத ஒரு நடைமுறையை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இந்த குழு வந்து முடிவு பண்ணுச்சு.
ம்.
இப்ப கொலிஜியத்தை வந்து அதுக்காக தனி சட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் ஸ்கிராப் பண்ணி தூக்கி போட்டுருச்சு. சோ அப்ப ஏதாவது ஒரு வகையில் பாஜக Modi அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எந்த விதமான பரிசீலனைக்கு உட்படுத்தக்கூடாது, நீதிமன்றம் அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீதித்துறையின் மீது ஒரு அவதூறை பரப்புற வேலையை வந்து இவங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீதித்துறையினுடைய தீர்ப்புகளில், நீதித்துறையினுடைய நடவடிக்கைகளில் சில முரண்பாடுகள் இருக்கலாம், அது விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டிய விஷயமே தவிர, ஆனா நீங்க வந்து பார்லிமெண்ட் சூப்பர் பவர் அப்படின்னு சொல்ல முடியாது. பார்லிமெண்ட் சூப்பர் பவர் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு எங்க இருந்து வருது அப்படிங்கிறத நமக்கு ஒரு கேள்வி.
ம்.
அதாவது நீதித்துறையை தாண்டி செயல்பட முடியாது.
ம்.
பார்லிமெண்ட்டுக்கு பவர் இருக்கலாம், சட்டமன்றத்துக்கு பவர் இருக்கலாம், ஆனா அந்த சட்டம் கொண்டு வரப்படும் போது அதை இன்டர்ஃபியர் பண்ணி அது கான்ஸ்டிடியூஷனல் தான் வேலிடிட்டி இருக்கான்னு செக் பண்ற அதிகாரம் நீதித்துறைக்கு இருக்கு.
ம். ம். ம்.
இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, இந்த 2018 வந்து குறிப்பாக வந்து இந்த ஹோமோசெக்ஸ் விஷயம் இருக்கு, அந்த செக்ஷுவாலிட்டி விஷயம் வரும்போது அது குறித்தான சட்டங்களை அதை கிரிமினலைஸ் பண்ணும்போது உச்சநீதிமன்றம் வந்து அதை வந்து கிரிமினலைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதை தடுத்துட்டாங்க.
ம். ம். புரியுது. ஆமா.
இது 2021 பாத்தீங்க அப்படின்னா இன்னும் குறிப்பா 66 இயர்ஸ், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பில்லுல இவங்க கொண்டு வந்த சில செக்ஷன்ஸ் 66 வந்து ஸ்கிராப் பண்ணி தூக்கி போட்டாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் தப்பு, இது வந்து தனி மனித சுதந்திரத்துக்கு இருக்குது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு.
ஆமா.
இதெல்லாம் தப்புன்னு இப்ப உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
எஸ்.
நீங்க ட்ரம்ப்ப பாருங்க, ட்ரம்ப் வந்து அமெரிக்கால ரெண்டே ரெண்டு செக்ஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு, மேல் ஃபீமேல் சொல்லிட்டாரு.
ஓ.
இவர் வந்து இப்படி எப்படி பேசுறாரு? ட்ரம்ப் சொல்லுவார்ப்பா, ட்ரம்ப் வந்து போன மாசம் வந்து முழு கல்வி அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு தான் சொல்லி அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. நீங்க டிக்ளேர் பண்ணுவீங்களா?
ம்.
இவங்க டிக்ளேர் பண்ணுவாங்களா?
ம்.
பண்ண மாட்டாங்க.
சோ அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க நீதித்துறையை டார்கெட் பண்ணி நீதித்துறையை வந்து ஒரு விதமான ஃபேப்ரிகேட் பண்ணி அசாசினேட் பண்றதுக்கான முயற்சி இவங்க பண்றாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தா நான் பாக்குறேன். அதுவும் தன்கர்லாம் வந்து இவ்வளவு தூரம் பேசுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய, இன்னைக்கு காலையில டெல்லி யூனிவர்சிட்டியில பேசுறாரு, ரொம்ப அது ரொம்ப அபத்தமா இருக்கு அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது. நாங்க வந்து சூப்பர் பவர் அது இதுன்னு பேசுறது வந்து ரொம்ப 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 தவறான விஷயம். எல்லாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றோம். நம்மளும் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தான் சப்போர்ட் பண்றோம். பட் ஆனா அது நீதித்துறையினுடைய பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டது அப்படிங்கிற மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இதை வந்து தன்கர் பேசுறதை நம்ம வந்து ஒருபோதும் ஏத்துக்கவே முடியாது.
இதற்கிடையில இப்பொழுது பேசிக் கொண்ட தருணத்துல வந்து நம்மளுடைய ஆளுநர் வந்து 2 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
அதுவும் நீதிமன்ற விஷயத்தை வழங்குற நீதிபதி. இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
இல்ல, அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நெருடல் வந்துருச்சு. ஏன்னா நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான தீர்ப்பு. இப்ப இவர் பண்ணக்கூடிய தப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவே இன்னைக்கு வந்து வேற ஒரு டெபினேஷன் நோக்கி நகர்த்த ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு விஷயத்தை கையில எடுக்குது அப்படின்னா அது இன்னைக்கு இந்தியா முழுக்க நியூஸா மாறி இருக்கு. அது வந்து எப்பவுமே நியூஸா மாறுது. குறிப்பா இந்த கவர்னர் விஷயத்துல இந்த 10 தீர்ப்பை கோட் பண்ணி, இந்த 10 மசோதாக்களுக்கான தீர்ப்பை கோட் பண்ணி கேரளா மூவ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பஞ்சாப் மூவ் பண்றாங்க. இப்படி ஒவ்வொரு மாநில அரசாங்கம் வெஸ்ட் பெங்கால் மூவ் பண்றாங்க. எல்லாருமே இன்னைக்கு கோர்ட்ல போய் உட்கார்றாங்க. அப்ப இது எல்லாமே நம்ம வந்து இந்த கவர்னர் ரவியினுடைய செயல்பாடுகள் ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கு பாதுகாக்காகிற மாதிரி பாஜகவுக்கு வந்து டேமேஜ் பண்ற மாதிரியான நிலைக்கு கொண்டு தள்ளுதுனால ஏற்கனவே பாஜக ரொம்ப கடுப்புல தான் இருக்கான். RN Ravi பண்ண விஷயத்தை வந்து அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸா தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில வேற வழி இல்ல, RN Ravi இனிமேல் ஹோல்டு பண்ணி வைக்க முடியாது அப்படிங்கறதுக்காக எல்லாத்தையுமே திருப்பி இந்த வழக்கு வந்து நம்மளால விட மாட்டாங்க. அவர் வந்து வடகிழக்குல வந்து கவர்னரா இருந்தாரு, அவர் வந்து ஐபிக்கு டைரக்டரா இருந்தோம், நாம டீல் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சு தான் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. தமிழ்நாட்டை அவரால் டீல் பண்ண முடியல தான். நாம வந்து இன்னும் சொல்ல போனா நம்ம வன்முறையாளர்கள் கிடையாது, நாம வன்முறையை நம்பாதவங்க, நம்ம சட்டத்தை நம்புறோம், நேரா கோர்ட்டுக்கு போறோம், கோர்ட்டை வச்சு கேள்விகள் கேட்க அவர் வந்து டிஸ்டர்ப் ஆகுறாரு. சோ அதனால வேக வேகமா அந்த பில்லை பாஸ் பண்றாரு. அவர் உண்மையில பயப்படுறாரு பாஸ் பண்ணணும் அப்படின்னு. குறிப்பா பாத்தீங்கன்னா இவருக்கு சாதகமாக நேஷனல் லெவல்ல பேசின ஒரே ஆள் தன்கர் மட்டும்தான். உடனே இவர் போய் தன்கரை பாக்குறாரு. தன்கர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த உடனே இவர் போய் தன்கரை பார்த்து அவரை கூட்டு வந்து ஊட்டியில வந்து ஒரு மாநாட்டை போடலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போடுறாரு. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கு. ஏன் அப்படின்னா நீங்க உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் தெளிவா ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குறாங்க. யாருக்கு பவர் யாருக்கு பவர் இல்லை அப்படிங்கறது தெளிவா சொல்லிட்டாங்க. கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் சில கால வரம்பை முடிவு பண்ற அளவுக்கு உச்ச நீதிமன்றம் வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில திரும்பவும் பல்கலைக்கழகங்களுக்கான அதிகாரத்தை தன் கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிறதுக்கு கவர்னர் நகர்றது அப்படிங்கிறது பேராபத்தான விஷயம். அவர் வந்து இந்த டிஸ்கஷன் வரக்கூடாது, குறிப்பாக இந்த தன்கர் விஷயம் ஒரு டிஸ்கஷனா மாறக்கூடாது அப்படிங்கறதுக்காக வேக வேகமா 2 பில்ல சைன் போட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப வந்து இன்னைக்கு இந்த 26, 27 மாநாடு குறித்தான விவாதம் வரும்.
ஆமா.
கண்டிப்பா முதலமைச்சர் வந்து தலையிடுவாரு. முதலமைச்சரை தடையில சொல்லி கோரிக்கைகள் வலுக்குது.
ஆமா ஆமா
யாருன்னா பத்திரிகையாளர்கள், அது மட்டும் இல்லாம சமூக செயல்பாட்டாளர்கள், நீதிமன்றத்தை சார்ந்தவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை முன்வைக்கிறாங்க. யாரையும் விசி மாநாட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லுங்க, தடுங்க அப்படிங்கிற கோரிக்கைகள் வந்து தன்னிச்சையா வர ஆரம்பிக்குது.
ஆமா.
சோ அப்ப இதை டைவர்ட் பண்ற மாதிரி ரெண்டு பில்லுக்கு சைனை போட்டு இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் டிஸ்கஷனை மாத்தலான்னு அவர் பாக்குறாரு.
ம்
பட் ஆனா அவர் என்ன டிஸ்கஷனை மாத்த முயற்சி பண்ணாலும் தமிழ்நாடு அரசு ஒரு விஷயத்துல உறுதியாயிருச்சு.
ம் ம் ம்
நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஜனநாயக விடுதலையை கொடுக்கறது முடிவா இருந்தனாலதான் கவர்னருக்கு வந்து அவங்க வந்து நெருக்குதலை கொடுத்துட்டே இருக்காங்க.
ம்.
அவர் பண்ணக்கூடிய எல்லா அட்ராசிட்டிஸ் வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டே இருக்கு. இந்த வைஸ் சான்சலர் மாநாடை வச்சு அவர் ஒரு ஒரு கேம் ஆட முயற்சி பண்றாரு. அந்த கேமை தமிழ்நாடு கண்டிப்பா முறி அடிக்கும்.
ஓகே, நீ சொல்ல புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இது வந்து ஆளுநருக்கும் சிஎம்முக்கும் நேரடி மோதல், தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதலாக கருதப்பட்டாலும் கூட சட்ட ரீதியா சில சிக்கல் இருந்தா கூட துணைவேந்தர்கள் என்பது நீதித்துறை வல்லுநர்கள் அல்ல, சட்டத்தில் எல்லா நுட்பத்தை அறிந்தவர்கள் அல்ல.
ஆமா,
அப்ப அவர்களுக்கு இயல்பா ஒரு குழப்பம் ஏற்படும் இல்லையா, இந்த மாநாட்டுக்கு போறதா வேண்டாமான ஒரு குழப்பம் ஏற்படும் இல்லையா? இப்ப அந்த குழப்பத்துக்கு என்ன வழி, அவர்கள் யார் வழிகாட்டுவார்கள் என்ற இயல்பான கேள்வி விளக்கணை செய்யறது, அது மட்டும் உங்களுக்கு பாருங்க.
இல்ல துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா முதலமைச்சருக்கு இருக்கு.
ம்.
அதை supreme court தெளிவா சொல்லிட்டாங்க.
ஓகே.
இந்த பல்கலைக்கழகங்களை உருவாக்கியது மாநில அரசாங்கம்.
ம்
பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக குழுவை யாரு அப்பாயிண்ட் பண்ணி மானிட்டர் பண்றது? மாநில அரசாங்கங்கள். நாளைக்கு நடக்க போற ஊட்டியில 26, 27 நடக்க போற கூட்டத்துக்கு சாப்பாடு போடுற காசு முதல் கொண்டு மாநில அரசாங்கம் தான் செய்ய போகுது.
ம்
அந்த கூட்டத்துக்கு மாநில அரசாங்கம் தான் செய்ய போகுது.
ம் ம்
நீங்க கவர்னருடைய ஊட்டி மாளிகைக்கும் நாம தான் வாடகை கொடுக்குறோம், நாம தான் வந்து அதுக்கான எல்லா ப்ரொவைடும் பண்றோம். எல்லா கரண்ட் பில் முதல் கொண்டு தமிழ்நாடு அரசாங்கம் கட்டிக்கிட்டு இருக்கு. இவங்க போய் ஒரு பார்ட்டி வச்சாலும் தமிழ்நாடு அரசாங்கம் தான் காசு செலவு பண்ணிருக்கு.
ம் ம்.
இன்னும் சொல்ல போனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தான் பல்கலைக்கழகங்கள், துணைவேந்தர்கள், அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம், அதனுடைய வரவு செலவு எல்லாத்துலயுமே ஹை ஹேண்ட் இருக்கு நம்மளுடைய இது.
ஓகே.
அப்படிங்கும் போது துணைவேந்தர்கள் கண்டிப்பாக யோசிப்பாங்க, நாம மாநில அரசாங்கத்தை வந்து பகச்சிக்க கூடாது, நாம வந்து கவர்னர் வந்து இன்னைக்கு இருப்பாரு நாளைக்கு போயிருவாரு, ஆனா மாநில அரசாங்கம் தான் ஆளுநரை அப்பாயின்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கு அப்படிங்கும் போது கண்டிப்பாக அவங்க வந்து மாநில எது சரியோ அந்த சரியான முடிவை தான் எடுப்பாங்க.
ஓகே. ம் ம் ம்
கண்டிப்பாக முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதன் அடிப்படையில் அவங்க நடப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கப்படுறதா இருக்கு. கண்டிப்பா அதான் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க கல்வி புலம் அப்படிங்கிற தமிழ்நாட்டினுடைய கல்வி புலத்தை இவ்வளவு தூரம் வளர்த்தெடுத்தது மாநில அரசு தான். மத்திய அரசாங்கம் எந்த மத்திய அரசாங்கமும் செய்யல, அது காங்கிரஸ் இருக்கட்டும் பாஜக யாருமே செய்யல, நம்ம செஞ்சதுதான்.
ம் ம் ம்
இப்ப இந்த இனிஷியேட்டிவ் ஹையர் எஜுகேஷனுடைய எல்லா இனிஷியேட்டிவ்ஸுமே ஒன்றிய அரசால் துவங்கப்பட்டிருந்தது அப்படின்னா இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி காலேஜ் இருந்திருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி பள்ளிக்கூடங்கள் இருந்திருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி பல்கலைக்கழகங்கள் இருந்திருக்கணும், ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச் எஜுகேஷன் இருந்திருக்கணும்.
ம் ம்.
ஆனா அப்படி எல்லாம் கிடையாது. இங்க மட்டும்தான் இருக்கு. இங்க மட்டும்தான் இருக்குன்னா மாநில அரசாங்கம் தான் உருவாக்கி இருக்கு, மாநில அரசாங்கம் தான் ஃபண்டு போட்டிருக்கு, மாநில அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அதனுடைய எல்லா பாடத்திட்டங்களும் வரைவும் எல்லாமே மாநில அரசாங்கங்கள் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கு. அதனால இது கண்டிப்பா வந்து இவர் என்னதான் வந்து இந்த கூட்டம் போட்டு துணைவேந்தர்களை வந்து வர சொன்னாலும் கண்டிப்பாக இதில் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முடிவு வந்து முக்கியமானதாக இருக்கும். முதலமைச்சரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்க ஹை ஹேண்டா இருக்கும். நம்மளே முதலமைச்சர் பார்த்து நம்ம என்ன விருப்பப்பட்டு கேட்கிறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு நம்மளுடைய வைஸ் சான்சலருக்கு நீங்க வந்து ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, போக வேண்டிய தேவை கிடையாது, அது நம்ம மீட்டிங் கிடையாது, போக வேண்டிய தேவை கிடையாது, நீங்க வந்து கண்டிப்பாக இதை தவிர்க்கலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து உண்மையிலே வந்து ஒரு மாநில அரசாங்கம் கொடுக்கணும். கண்டிப்பா நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை இருக்காங்க, அது மட்டும் இல்லாம சாரி உயர்கல்வித்துறை இருக்காங்க, உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் இருக்காங்க, அவங்க டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இது மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் தீர்க்கணும். எங்க ஒரு பல்கலைக்கழகம் நடத்தணும், பசங்களுக்கு பரீட்சை வைக்கணும், பரீட்சை வரப்போகுது, 1000 வேலை இருக்கு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு. இவருடைய அரசியலுக்காக துணைவேந்தர்களை வந்து ஊட்டியில மாநாடு போட்டு அங்க வந்து அலக்களிக்கிறது, அங்க உட்கார்ந்து டிப்ளமசி பேசுறது, கல்லூரிக்குள்ள போய் நின்று நீங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்றது, இதெல்லாம் மிகப்பெரிய அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். நீங்க எப்படி ஒரு கல்லூரிக்குள்ள போய் உட்கார்ந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல முடியும்? இதே வந்து ஒரு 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 ஆளுநர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு இஸ்லாமிய வகுப்பை சார்ந்தவரா இருக்காரு, அவர் ஒரு கல்லூரிக்குள்ள போய் அவருடைய மதம் சார்ந்த அல்லாஹு அக்பர்னு சொல்ல சொன்னா இவங்க விட்டுருவாங்களா? அது எவ்வளவு பெரிய இஷ்யூ அவங்க மாத்துவாங்க. நேத்து ஒண்ணும் இல்ல, முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர் குரேஷி பேசியிருக்காரு. அவரை பார்த்து பாஜகவினுடைய எம்பி, பாஜகவினுடைய கட்சியை சார்ந்த ஆட்கள் முஸ்லீம் கமிஷனர் பேசியிருக்காரு. எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். முஸ்லீம்காக யாரும் கமிஷனர் ஆகல, அவருடைய டேலண்ட்ல அவர் இந்தியாவினுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா வந்திருக்காரு. ஆனா நீங்க அவர் ஒரு முஸ்லீம் கமிஷனர் கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காங்க. நியாயப்படி அவர் மேல வழக்கு போட்டு வந்து அவர் வந்து உள்ள புடிச்சு போடணும். சோ அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, மதத்தை நீதித்துறைக்குள்ள, எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள, பல்கலைக்கழகங்களுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இவரு கண்டிப்பாக துணைவேந்தர்கள் மாநாடு போட்டு அங்க மதவாதம் குறித்து தான் பேசுவாரு. அதை வந்து நம்மளுடைய துணைவேந்தர்கள் நேரடியாக எவ்வளவு பெரிய ஃபைட் வந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம், உச்சநீதிமன்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டை தவிர்க்கணும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம மாநில அரசு கொடுக்கணும், இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கறதா என்னுடைய பர்சனலான விருப்பமா இருக்கு.
இல்ல, நீங்க சொல்றதை புரிந்து கொள்ள முடிகிறது.
சொல்லுங்க.
நீங்க சொல்வதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் கூட இந்த நொடியில் நான் தான் வேந்தர் அப்படிங்கிறத அறிவிக்கிறாரு. தன்கரும் அங்கிருந்து வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி நிரலும் கூட வகுக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் இது சம்பந்தமான தமிழக உயர்வு கல்வித்துறை அமைச்சரை கேட்டோம்னா அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு நாங்க அரசு இருக்க ஒரு தக்க பதிலடி, அதாவது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பு எடுப்போம்ன்றாங்க. இந்த மோதல் போக்கு சரியா? இறுதியாக என்ன சொல்ல வரீங்க?
இந்த மோதல் போக்கை நம்ம உருவாக்கல தோழர். இந்த மோதல் போக்கை நம்மன்னு சொல்றது தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கவில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் திரும்ப திரும்ப ஜனநாயகமா தான் நடந்து கொள்வது. நம்ம நேரடியாக நீதிமன்றத்துக்கு தான் போறோம். நாம வந்து இப்ப கேரளால பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து கவர்னர் வந்து ரொம்ப அட்ராசிட்டியா நடந்துகிட்டப்போ நேரடியாக மாணவர்கள் இறங்கி போராட்டத்தில் இறங்கினாங்க. கவர்னரை பல்கலைக்கழகத்துக்குள்ள விடாம தடுத்தாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. நாம ரொம்ப டீசென்ட் பாலிடிக்ஸ், என்ன பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கமா இருக்கட்டும், திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, நம்ம ஆட்கள் எல்லாமே இன்னுமே ரொம்ப டீசென்ட் பாலிடிக்ஸ்ல தான் இருக்கும். நம்ம நீதிமன்றத்தை அப்ரோச் பண்றோம். நமக்கு வில்சன் இருக்காங்க, நேரடியா போய் நிப்பாரு. நமக்கான முக்கியமான வழக்கறிஞர்கள் நம்ம வந்து வளர்த்தெடுத்திருக்காங்க இந்த திராவிட இயக்கம், அவங்க போய் நிக்கிறாங்க. இந்தியாவினுடைய முதல் ஓபிசி ஜட்ஜு திமுகவால் உருவாக்கப்பட்டதுதான். அந்த அளவுக்கு நாம வந்து நீதித்துறையின் மீது நம்பிக்கை கொண்ட ஆட்கள்.
ஆமா.
நம்ம நீதித்துறையின் மீது அவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறதுனாலதான் நாம வந்து எல்லாத்தையும் நீதித்துறையா டீல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
மோதல் போக்கை நாம் உருவாக்கவில்லை, மாநிலங்கள் உருவாக்கவில்லை. மோதல் போக்கை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே இவர் வந்து கவர்னர் ரவி செயல்படுறாரு. Dhankhar பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்கும்போது இதே மாதிரி மம்தாவோட மோதல் போக்கை தான் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாரு. ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தவே இல்லை.
ம்
இவங்க வேணும்னே நம்மளுடைய பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸை மாத்துவதற்காக நாம வந்து ஒரு ஆரோக்கியமான பாதையில் நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநில அரசாங்கம் ஒரு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. புதுசு புதுசா முதலீடுகள் வந்துகிட்டு இருக்கு. புதிய புதிய லைப்ரரிகள் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரியார் நூலகம் வந்து கோயம்புத்தூர்ல வரப்போகுது, காமராஜர் நூலகம் திருச்சியில வரப்போகுது, ஏற்கனவே கலைஞர் நூலகம் மதுரையில வந்திருக்கு, சென்னையில அண்ணா நூலகம்.
ம் ம்
ஒரு மிகப்பெரிய கல்வி புலத்தை இந்த தமிழ்நாடு உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இதுக்கு இடையூறு விளைவிக்கிற மாதிரி, முரண்பாடுகளை உருவாக்குற மாதிரி, மோதலை உருவாக்குற மாதிரி, மாணவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குட்படுத்துற மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மோதல் வந்து உண்மையிலே தவிர்க்கப்படணும். இது நாம தவிர்க்க முடியாது.
ம்
நாம மோதலே வேண்டான்னு தான் இருக்கும். மாநில அரசாங்கங்கள் வந்து முழுக்க முழுக்க பசங்க படிக்கிறதுக்கான சூழலை உருவாக்குறது தான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனா இவர் தான் தன்கரை கூட்டு வந்து கூட்டம் போடுறாரு. இவர் ஏன் தன்கரை கூட்டு வர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் தான் வந்து இவருக்கு ஆதரவா தொடர்ச்சியாக வந்து வடக்குல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு.
ம் ம்
அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய ஒரு அசைன்மெண்ட் போட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் இந்த கலவரத்தை உருவாக்குனாங்க, அங்க மாணவர்கள் மத்தியில பஞ்சாயத்து உருவாக்குனாங்க. இங்க கேரளால உட்கார்ந்துட்டு கவர்னர் உட்கார்ந்துட்டு பல்கலைக்கழகங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காரு. மாணவர்கள் படிக்கிறது விட்டு போராட்டத்துல இறங்குனாங்க அங்க. இப்ப நம்ம மாணவர்களும் நாளைக்கு ஒண்ணுமே இல்லை.
ம் ம்
மாநில அரசாங்கம் நினைச்சது அப்படின்னா, திமுக நினைச்சது அப்படின்னா, திமுக மாணவர் அமைப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்மளும் கவர்னருக்கு எதிராக போராட்டம் பண்ண முடியும்.
ம் ம்.
அதிமுக இருக்கு, எல்லா கட்சிகளுமே வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மாணவர்கள் கட்சி பேதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரச்சனை வரும்போது நடு ரோட்ல இறங்குவாங்க, இறங்க முடியும். இதைத்தான் கவர்னர் எதிர்பார்க்கிறாரா? நாங்க படிக்கணும், பரீட்சை எழுதணும், செமஸ்டர் முடிய போகுது, ரிசல்ட் வரணும், இந்த வருஷம் முடிச்சுட்டு வேலைக்கு போற பசங்க இருக்காங்க, பிளேஸ்மெண்ட் வரணும், நாம இந்த பிஸியில் இருக்கோம். ஆனா இவரு மாணவர்களை வந்து தூண்டுற இடத்துக்கு நகர்ந்துகிட்டு இருக்காரு.
ஓகே
இது மிகப்பெரிய ஆபத்து. கவர்னர் இது மாதிரியான ஒரு அடாவடி போக்க, இது மாதிரியான முரண்பாட்டை கிரியேட் பண்ணக்கூடிய போக்க உடனடியா நிறுத்தணும். மாணவர்களுடைய கல்வி புலம், பள்ளிக்கூட இடம், இதுல பாலிடிக்ஸ் பண்ணாம தயவு செஞ்சு ஒதுங்கி நில்லுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு.
ஓகே, இது வந்து என்ன சொல்றது, ஒரு சட்ட ரீதியான உத்தரவுகள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி அரசியல் கலப்புத்தான் அதிகமா இருக்குது. அதன் விளைவாகத்தான் ஆளுநரோ அல்லது ஜெகத்குரோ இந்த மாதிரியான பல நேரங்கள் விவாதங்களை வீணான விவாதங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்கிறதையும், அதே சமயத்துல மாநில வளர்ச்சி எப்படி இருக்கிறது, பாராளுமன்றத்தான உச்சபட்ச அதிகாரங்கிறது கேள்விக்கு இடம் கிடையாதுனாலும் கூட அதை சொல்வது யார் என்ற கேள்வி முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்தை நேரம் ஒதுக்கிறதுக்கு மன்னிக்கிறோம்.
நன்றி தோழர், நன்றி தோழர்.